அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு மருந்துகளுக்கு நூறு சதவிகிதம் வரி விதித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெளிநாட்டு பர்னிச்சர்களுக்கு முப்பது சதவிகிதமும், கனரக லாரிகளுக்கு இருபத்தைந்து சதவிகிதமும், சமையலறை மற்றும் கழிப்பறை பொருட்களுக்கு ஐம்பது சதவிகிதமும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் நாள்தோறும் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நூறு சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் உற்பத்தி ஆலை இல்லாத அனைத்து நிறுவனங்களின் மருந்துகளுக்கும் இது பொருந்தும் என்றும், அமெரிக்காவுக்குள் ஆலை கட்டுமான பணிகளை தொடங்கினால் வரி இல்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மருந்துகள் மீது விதிக்கப்பட்டிருக்கும் இந்த இறக்குமதி வரியால் இந்திய நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். கடந்த ஆண்டு அமெரிக்காவுக்கு முப்பத்தோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகளை இந்திய நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்துள்ளன. நடப்பாண்டின் முதல் பாதியில் மட்டும் முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.